Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறதையும் என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் நாளாக வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடியுடைய பத்தாம் நாள், கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமை அப்படி என்ன இந்த ஜூலை மாதத்தில் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஜூலை மாதத்தில் மூன்றாம் பிறையானது வருதுங்க. மூன்றாம் பிறை வரக்கூடிய அன்னைக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து சந்திரனிடையே ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு எதில் சாதகமான பலன் கிடைக்கும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது. அதுலேயும் ஆடி மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய மூன்றாம் பிறை. இந்த டைம் சந்திரனை பார்க்கும்போது வறுமை நீங்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்படுது. வறுமை நீங்க அப்படி என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, என்ன பார்க்க போகிறோங்கிற பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். அதாவது பரிகாரம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியனை வணங்குவது நல்லது. அதே போல் மாலை நேரம் எப்பொழுதுமே விஷ்ணுவின் நேரமாகும். அப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனம் செய்வது நல்லது. அதுலேயும் அமாவாசைக்கு மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திர தரிசிப்பது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் ஆடி மாதத்தில் மூன்றாம் பிறையானது வருது. அன்னைக்கு மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் அமாவாசையின் மூன்றாவது தினம் சந்திர தரிசனம் பார்த்து வணங்குறது சிறப்பு. அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள் தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என அழைக்கப்படுகிறது.
ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவாதசி திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் சைனை நிறைய வெளிப்படுத்தும். ஆக்சுவலி ஒரு புராண கதை கூட இருக்குது. ஒரு முறை விநாயக பெருமான் சிவனின் அதிகாரத்தை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி அப்படிங்கிறதுனால விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்தார். இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால் கவலையடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடுந்தவம் செய்தார். அந்த தவத்தின் விளைவாக தன்னுடைய பழைய அழகை பெற்றார் சந்திரன். இப்படிதான் சந்திரனுடைய இது வந்து முக்கியமாக மாறியது. இப்பேற்பட்ட சந்திரன் வந்து தோன்றக்கூடிய மூன்றாம் நாள் சந்திர தரிசனத்தன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பலன்கள் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் சந்திரனை பார்க்கும்போது கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு பலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை வந்து தரிசித்து வணங்கணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்புறம் அமாவாசையில் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். அது மட்டும் இல்லாமல் ஆயுள்கள் கூடும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்படுது. அதுக்கப்புறமேட்டு சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திர நட்சத்திரக்காரங்களுக்கு, அதாவது ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு செய்யணும். அதாவது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய வகையில் ஏதாவது சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும். அதனால் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்ட பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறது சிவனே நேரில் தரிசனம் செய்வதாக அர்த்தம். இந்த மூன்றாம் பிறை தரிசித்து அன்றைய நாள் நீங்கள் வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு திகழ முடியும். அந்த வகையில் ஆடி சனிக்கிழமையோடு கூடி வருது. அதனால் இந்த தினம் மிக மிக சிறப்பான நாள். கரெக்டாக மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு பதினைந்து மணி வரை சந்திர தரிசனம் காணக்கூடிய நேரம். அந்த சந்திர தரிசனத்தை காணும்போது நிச்சயமாக அந்த தரிசனத்தினால உங்களோட தலையெழுத்து மாறும். இதுதாங்க சந்திர தரிசனத்துடைய சிறப்பு என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியாக சாதகமான பலன் கிடைக்கும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எதில் சாதகமான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த சந்திர தரிசனத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக உங்கள் ராசினருக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படும், உங்கள் ராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை சொல்ல போகிறேன். தெளிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர தரிசனத்து நாள்லேருந்து கிரகங்களுடைய சஞ்சாரப்படி பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் உங்கள் செல்வாக்கு, மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். ஒரு சில இடங்களில் நிதானமாக விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்போ தான் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. அப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த சந்திர தரிசனத்திலிருந்து சாதகமான விஷயங்கள் எது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதுலெல்லாம் சாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதுலெல்லாம் சாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திர தரிசனத்துக்கு பிறகு நிலவக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சாரப்படி பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். ஒரு சில இடங்களில் நிதானமாக விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் யோகமான இடத்துல அமர்ந்து ராசியை பார்ப்பதால் நினைத்த காரியம் நினைத்த வேகத்தில் நடக்கும். தடங்கல்கள் எதுவும் இருக்காது. முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்த்தது போல கைகூடும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் சாதகமான எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த தரிசனத்துக்கு பிறகு நாட்கள் இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம் இது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். இருப்பினும் அவசரப்பட்ட முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லைனா பெரிய ஆபத்தில் மாட்டிக்குவீங்க. அப்புறம் நீண்ட காலமாக பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த உங்கள் ராசினருக்கு அது பூர்த்தியாகும். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் செய்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் விரயமும் இருந்த நிலை மாறி நல்ல முன்னேற்றத்தை கண்கூடாக வந்து காண்பீங்க. அப்புறம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஸோ இதிலெல்லாம் சாதகமாக இருக்கும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதில் கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வேலை, வியாபாரம் என்று எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட கடின உழைப்பு மற்றும் அலைச்சல் ஆகியவை கொஞ்சம் ஏற்படும். ஸோ சோம்பேறித்தனப்படாமல் கடினமாக உழைத்தீர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அனுகூலமான பலன்கள் இந்த டைம் கிடைக்கும். அதுவும் இந்த தரிசனத்துக்கு பிற்பகுதியில் சூரியன் மறைவது உடல் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உஷ்ணம் மற்றும் செரிமான பிரச்சனைகள் உண்டாகலாம். அதே போல் குடும்பத்தில் தந்தை மற்றும் தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் கவனம் தேவை என்பது குறிப்பிடப்படுது.
அதுவும் இந்த தரிசனத்துக்கு பிறகு ஒரு சில நாட்கள் மனக்குழப்பம் அல்லது தேவையில்லாத கவலை சந்திரனால் ஏற்பட்டு நீங்கும். மற்ற கோள்களுடைய சஞ்சாரம் படி புதன் மற்றும் சுக்கிரனுடைய இது வந்து சில நாட்கள் மறைந்து சஞ்சரிப்பது தடுமாற்றத்தை உண்டாக்கும். இருப்பினும் இது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது ஒரு பக்கம் நல்லது. ஸோ இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.